Good evening friends. இந்த ஆடியோவில் இந்த ஷார்ட் செல்லிங் அப்படின்னா என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க சில பேர். ஷார்ட் செல்லிங்னா என்னன்றதை பற்றி இந்த ஆடியோவில் விவாதிக்கலாம். ஷார்ட் செல்லிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்மக்கிட்ட ஒரு ஷேர் இல்லை, இல்லாத ஒரு ஷேரை நம்ம ஷார்ட் செல் பண்ணுறோம். நம்மக்கிட்ட டிமேட் அக்கௌண்ட்டில் இல்லை, அந்த இல்லாத ஒரு ஷேரை நம்ம ஷார்ட் செல் பண்ணுறோம். அதாவது விற்றுடுறோம். விற்றதுக்கப்புறம் ஒரு ஐநூறுரூபாவில் விற்கிறோம். அது விற்றதுக்கப்புறம் அந்த நம்ம விற்றதுலேருந்து அது கீழே இறங்குது, ஒரு இரநூறுபா நூறுரூபா இறங்குது. நமக்கு ஷார்ட் செல் பண்ணும்போது கீழே இறங்குனா மட்டும்தான் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அப்போ ஐநூறுரூபா வாங்கின இடத்துல அது ஒரு முந்நூறுரூபாய்க்கு இறங்குதுன்னா இரநூறுபா நமக்கு லாபம். அப்போது மறுபடியும் அந்த முந்நூறுரூபா வரும்போது நம்ம ஷார்ட் செல் பண்ணதை போய் நம்ம பை பண்ணிக்கணும். இதுதான் ஷார்ட் செல்லிங்கோட ஃபண்டமெண்டல். இதுதான் ஷார்ட் செல்லிங்கில் நடக்கும். இதை Nifty fifty டைரெக்டாக இண்டெக்ஸில் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் மட்டும்தான் பண்ண முடியும். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் ஷார்ட் செல்லிங் பண்ணால் எப்படியோ ரெண்டரை லட்சம் ரூபாய் தேவைப்படும். ஓகேங்களா? அதனால தான் ஷார்ட் செல்லிங்கெல்லாம் நம்மளால் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் பண்ண முடியாது, பெரிய அமௌண்ட்டு தேவைப்படும். ஸோ ஷார்ட் செல்லிங்னா இதுதான், இல்லாத ஒரு ஷேரை நம்ம செல் பண்ணிடுறோம். அது ஒரு கணிசமான அளவு கீழே போனதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் பை பண்ணிக்கிறோம். இது எந்தெந்த நேரத்தில் பண்ணணும், எப்போ பண்ணணும், எந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னா மார்க்கெட் ஒரு பியரிஷ் மூமெண்ட்டில் இருக்கும்போது பண்ணணும். ஒரு ஹை ரெசிஸ்டண்ட்டில் போனதுக்கப்புறம் மார்க்கெட் அங்கே போனால் கீழே தான் வரும் அப்படின்ற நேரத்தில் இந்த ஷார்ட் செல்லிங் பண்ணலாம். அப்படி இல்லையா, இந்த மாதிரி எலெக்ஷனு, யூஎஸ்லேருந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு நியூஸு, இல்லை வேர்ல்டில் ஏதாவது ஒரு கிரிசைஸ் அந்த மாதிரி, இல்லை வாரு, இந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம தைரியமாக ஷார்ட் செல் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் கீழே வர வரதான் போகுதுன்றது நமக்கு கன்ஃபார்ம் ஆகிடுது. அந்த இடத்துல நம்ம ஷார்ட் செல் பண்ணால் சரியான ப்ராஃபிட் கிடைக்கும். இப்படி தான் பெரிய பெரிய ஷார்ட் செல்லர்லாம் இப்படி தான் சம்பாதிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சு அவங்க போனதுக்கப்புறம் அதை போய் அவங்க பை பண்ணி வச்சுப்பாங்க, அவ்வளோதான். இதுதான் ஷார்ட் செல்லிங். ஆனால் ஷார்ட் செல்லிங்கில் ரிஸ்க்கு லாஸ் சைடில் அதுக்கு லிமிட்டே கிடையாது, அன்லிமிட்டெட் தான். ஸ்டாப் லாஸ் போட்டு வெளியே வந்தால் தப்பிச்சிக்கலாம், இல்லை விட்டுட்டோன்னு வச்சிங்க லாஸஸ் வந்து அன்லிமிட்டெட், அது பாட்டுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஐநூறுரூபா வாங்கின இடத்துல கீழே போகும்னு நினைக்கிறீங்க, ஒரு நூறுரூபாவது போகும்னு நினைக்கிறீங்க. ஆனால் மார்க்கெட் முந்நூறுரூபா ஏறி போயிடுது, ஐநூறுலேருந்து எட்நூறுரூபா போயிடுது. அப்போது ஷார்ட் செல் பண்ணவங்க அந்த எட்நூறுவாவில் போய் அதை பை தான் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போது அந்த மூ ஐநூறுலேருந்து எட்நூறு போகிறதுக்கு முந்நூறுரூபா நீங்கள் பை பண்ணி தான் ஆகணும், அது உங்களுக்கான லாஸ். இதுதான் ஷார்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ட்ராஜடி.
யாரெல்லாம் அந்த ஷார்ட் செல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. யாரெல்லாம் ஷார்ட் செல் பண்ணலான்னா, இன்ட்ராடேயில் இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் பண்ணுறாங்கல்ல, அதை ஒரே நாளில் வாங்கி ஒரே நாளில் செல் பண்ணுறது தான் இந்த ஷார்ட் செல்லோட மிக முக்கியமான ஒரு பிரின்சிபல். இன்றைக்கி வாங்கி இன்றைக்கி இன்ட்ராடேக்குள்ளேயே முடிக்கணும். இல்லைனா எஃப் அண்ட் ஓ ஃபியூச்சர்ஸில் எஃப் அண்ட் ஓ ட்ரேடர்ஸ் வந்து ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன் செக்மெண்ட்டில் பண்ணுவாங்க. டெலிவரியில் இதை கண்டிப்பாக பண்ண முடியாது. டெலிவரினா அந்த சிஎன்சின்னு சொல்லுவாங்கள்ல, சாதாரண இன்வெஸ்டர் இன்வெஸ்டர்ஸு அவங்களெல்லாம் ஷார்ட் செல் பண்ண முடியாது. இன்ட்ராடேயில் மட்டும்தான் ஷார்ட் செல் செய்ய முடியும். அதை மூணே காலுக்குள்ளே ஸ்கொயர் ஆஃப் பண்ணணும், நம்ம பண்ணணும். அப்படி நம்ம பண்ணலைன்னா உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டு ப்ரோக்கர் வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக பண்ணிவிடுவாங்க. இதுதான் ஷார்ட் செல் யாரெல்லாம் பண்ணக்கூடிய பண்ண முடியும் அப்படின்றதுக்கான விளக்கம். இந்த ஷார்ட் செல்லில் இருக்கிற பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. மார்க்கெட் டவுன் ஆகும்போது அதிகமாக லாபம் சம்பாதிக்கலாம், இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. பங்கு சரிவில் இருந்தாலும் டவுன் ட்ரெண்டில் இருந்தாலும் ட்ரேடர்ஸ் வந்து லாபம் நல்லா பார்க்க முடியும். அப்புறம் இந்த ஹை வெலாட்டிலிட்டி நடக்கும்போது அதிகப்படியான லாபம் ஷார்ட் செல்லர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஹை வெலாட்டிலிட்டி இருக்கும்போது என்ன ஆகும்னா, விலை வந்து மேலேருந்து கீழே வேகமாக வரும். நல்லா வேகமாக வரும்போது ப்ராஃபிட் அதுக்கு வேகமாக ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஷார்ட் செல் எப்போ பண்ணுவாங்கன்னா, ரொம்ப இந்த போர்ட்ஃபோலியோலாம் அதிகமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு கோடி, பத்து கோடி, அஞ்சு கோடி, பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், அவங்கெல்லாம் போர்ட்ஃபோலியோவில் ஒரு பெரிய பகுதி லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஹெட்ஜ் ஸ்ட்ராட்டஜி முறையில் இதை பயன்படுத்துவாங்க. ரொம்ப பேர் வந்து வெயிட்டான போர்ட்ஃபோலியோ வச்சுருப்பாங்க. மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்குது, போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற அந்த அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த ஹெட்ஜிங்கிற பர்பஸ்க்காக ஷார்ட் செல் பண்ணுவாங்க. எஃப் அண்ட் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு புட் ஆப்ஷனை வாங்கி வச்சுப்பாங்க. இல்லை ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனில் போயிட்டு ஒரு காலை ஷார்ட் அடிப்பாங்க ஃப்யூச்சர்ஸில் போயிட்டு. அவங்களுக்கு அது அவங்களோட ஏமாக இருக்காது. ஏன்னா போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற அந்த வேல்யூவை பெரிய லெவலில் லாஸ்லேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் அந்த மாதிரி ஹெட்ஜிங்ஸு, ஷார்ட் அடிக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். நெகட்டிவ் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட் செல் பண்ணும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதில் அன்லிமிட்டெட் ரிஸ்க்கு, அதாவது லாஸுக்கு லிமிட்டே கிடையாது. அது வாட் அது ஒரு இன்ஃபினிட்டிவ் மாதிரி. நீங்கள் ஸ்கொயர் ஆஃப் பண்ணலன்னா மூணு அந்த இப்போ லாஸ் வருது, நீங்கள் உடனே ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை வி மறந்துட்டீங்க விட்டுட்டிங்கன்னா மூணே காலுக்கு மேலே அந்த புரோக்கர் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த நீங்கள் இருக்கிற அந்த அக்கோ அமௌண்ட்டுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜோ இல்லை சிக்ஸ்டி பர்சன்ட் லாஸ் ஆகும் போதே உங்களுக்கு ப்ரோக்கர்லேருந்து கால் வந்துடும், மார்ஜின் கால் வந்துடும். உடனே நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டை பே பண்ணணும், அப்போ தான் இந்த இந்த ஹோல்டை இந்த ஷேரோட ஹோல்டை நாங்கள் மெயின்டைன் பண்ண முடியும், இல்லைன்னா ஸ்கொயர் ஆஃப் பண்ணிவிடுவோன்ட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது இந்த ஃபோர் ஸ்கொயர்ட் ஆஃப். அதான் ஃபோர் ஸ்கொயர்ட் ஆஃப்னால் என்னென்னா நம்ம க்ளோஸ் பண்ணணும், ஓகேவா? அந்த பொசிஷனில் போயிட்டு நம்ம பை பண்ணணும். இல்லைனா ப்ரோக்கர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடுவாங்க. இதுதான் அந்த ஃபோர்ஸ்ட் ஸ்கொயர் ஆஃப் அப்படின்றது. அப்புறம் மார்க்கெட் மேனிப்புலேஷன் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, மார்க்கெட்டை வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்ற போது மார்க்கெட் மேனிப்புலேட் பண்ணும்போது என்ன ஆகும், கீழே தான் இறக்குவாங்க. மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு ஷார்ட் செல்லிங் வந்து மேனிப்புலேட் பண்ணுறதுனால மார்க்கெட்டில் கீழே இறங்கும். அப்போ அந்த மாதிரி மார்க்கெட் கீழே இறங்கும் போது மார்க்கெட்டோட நிலமை வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கும், ஓகேங்களா? அந்த இடத்துல இந்த இதுக்கு ரிஸ்க் வந்து ஹெவியாக இருக்கும், லாஸஸ் ஹெவியாக இருக்கும். அப்புறம் இதில் இந்த பரோயிங் காஸ்ட்டு அண்டு பெனால்ட்டி அப்படின்னு சிலது இருக்கும். அதாவது அது அதுதான் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, ஷார்ட் ஷார்ட் பொசிஷன் போகிறீங்க, சில சமயத்தில் பரோ காஸ்ட் வந்து கடனாக வாங்குகிற காஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ்டி இல்லைன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் லாஸ் ஆகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அந்த மார்ஜின் அமௌண்ட்டை கட்ட சொல்லுவாங்க. அந்த கட்ட சொல்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா அதுக்கு பெனால்ட்டியும் போடுவாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ வாங்க போகிறீங்க, அங்கே வா விற்கிறதுக்கு யாருமே இல்லாத போது என்ன ஆகும், இல்லாத ஒரு ஷேரை நம்ம விற்கிறோம், நம்ம கையிலே இல்லாத ஷேரை விற்கிறோம். நீங்கள் வந்து ஒரு கீழே நல்லா போயிடுச்சு, மார்க்கெட் கீழே போயிடுச்சு, வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்கிறதுக்கு அங்கே செல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன ஆகும், வாங்கவே முடியாது. அப்போது இந்த புரோக்கர் தான் எங்கேயாவது அவங்க மேனேஜ் பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் மார்ஜின் காசும் கஸ் கட்டணும், பெனால்ட்டி காட்டும் பெனால்ட்டி ருப்பீஸும் கட்டணும். ஸோ இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் ரிஸ்க்கு. மொத்தத்தில் ஷார்ட் செல்லிங்னா என்னன்னா, விலை கீழே வரும்போது கீழே தான் வரும் அப்படின்னு நினச்சா அந்த இடத்துல நம்ம ஷார்ட் செல் பண்ணலாம். ஆனால் இதில் ஹை ரிஸ்க்கும் இருக்குது, ஹை ரிவார்டும் இருக்குது ஷார்ட் செல்லிங்கில், ஓகேங்களா? அப்புறம் இந்த ஷார்ட் செல் வந்து ஒரு உதாரணம் கூட கேட்டு சொல்லியிருந்தாங்க, ஷார்ட் செல்லுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னு. அது ஆல்ரெடி இது உங்களுக்கே தெரியும். இப்போ ரிலையன்ஸுன்னு ஒரு ஷேர் இருக்குது, அதோடய ப்ரைஸ் வந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கு ட்ரேட் ஆகுதுன்னு வச்சிங்களேன். நீங்கள் ஐநூறுரூபாய்க்கு போய் அதோட நூறு ஷேர் வாங்குறீங்க ஐநூறுரூபாவில். ஐநூறுரூபாய்க்கு ஐநூறுரூபாவில் இருக்கக்கூடிய நூறு ஷேர் ரிலையன்ஸ் வாங்கினா ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். இப்போது இந்த பங்கு கீழே போகுது அப்படின்னு நமக்கு தெரியுது. கீழே போகுதுன்னு தெரிஞ்சனால தான் ஷார்ட் செல்லிங்கே பண்ண போகிறோம். அப்போது ஐநூறுரூபாலேருந்து ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு அது கீழே வந்துடுது. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஐம்பது ரூபா ப்ராஃபிட் வருது. நம்ம வாங்கின ப்ரைஸ் வந்து ஐநூறுரூபாவில், குவான்டிட்டி நூறு, அது இறங்குனது வந்து ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. ஸோ நமக்கு இந்த இடத்துல எவ்வளோ லாபம் வந்திருக்கும்? அஞ்சு அஞ்சாயிரரூபா லாபம் வந்திருக்கும். ஏன்னா நம்ம நூறு ஷேர் வாங்கியிருக்கோம், அது ஐம்பது பாயிண்ட் இறங்கிடுச்சு. அப்போது அஞ்சாயிரரூபா, இதுதான் அதுக்கான ப்ராஃபிட்டு. இதுவே ஆப்போசிட்டில் நினச்சிங்க, அப்படியே மேலே போயிடுச்சு. அப்போது அப்படியே மேலே போயிடுச்சுன்னா அதே நூறு ஷேரு ஐம்பது ரூபா இன்க்ரீஸ் ஆகிடுதுன்னா அதே லாஸ் வந்து அஞ்சாயிரம். இவ்வளோ தான். ஒரு ரிலையன்ஸ் ஷேரை வாங்குறீங்க, ஷார்ட் செல் பண்ணுறீங்க, அது ஐநூறுரூபா இருக்குது. ஐநூறுரூபாலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு கீழே போகுது, உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ராஃபிட்டு. நீங்கள் நூறு ஷேர் வாங்கியிருக்கீங்க, நூறு இன்ட்டு ஐம்பது அஞ்சாயிரம், இது ப்ராஃபிட்டு. லாஸ் சைடில் அதே ரிலையன்ஸ் ஷேரை ஐநூறுரூபாய்க்கு வாங்குறீங்க, நீங்கள் கீழே இறங்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது கீழே இறங்கல, மேலே போயிடுது. ஐநூறுரூபாலேருந்து ஐநூற்றம்பது ரூபா போயிடுது. அப்போது அந்த ஐ ஐம்பது ரூபான்றது உங்களுக்கு லாஸு. ஒரு ஷேருக்கு ஐம்பது ரூபானா நூறு ஷேருக்கு நூறு இன்ட்டு ஐம்பது அஞ்சாயிரம் ரூபா. ஸோ அஞ்சாயிரம் ரூபாய் லாஸ். இதுதான் இந்த ஷார்ட் செல்லிங்கோட risk reward and risk management. Risk ரிவார்டும் இருக்குது, அதிகப்படியான ரிஸ்க்கும் இருக்குது. ஷார்ட் செல்லிங்கை வந்து கண்டிப்பாக இன்ட்ராடேயில் மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி இன்ட்ராடேயில் பண்ணால் அந்த இன்ட்ராடே டைமுக்குள்ளே மூணே காலுக்குள்ளே நம்ம க்ளோஸ் பண்ணியே தீரணும். ரெண்டாவது டெலிவரி, அந்த சிஎன்சி அப்படில ஷார்ட் செல்லிங் பண்ண முடியாது. அதிக லிவரேஜ் கொடுப்பாங்க இந்த ஷார்ட் செல்லிங் பண் பண்ணுறதுக்கு. அதில் நமக்கு ஆப்போசிட்டாக வந்தால் பெரிய லெவலில் லாஸ் ஆகும். சாரி, ஆப்போசிட் நமக்கு நெக நமக்கு ஏற்ற மாதிரியே வந்தால் பெரிய லெவலில் ப்ராஃபிட் வரும். ஆப்போசிட்டில் ரியாக்ஷன் நடந்தால் பெரிய லெவலில் லாஸஸ் வரும். பங்கோட ப்ரைஸ் மேலே போச்சுன்னா அன்லிமிட்டெட் லாஸ், பங்கு விலை கீழே போச்சுன்னா அன்லிமிட்டெட் ப்ராஃபிட். இதுதான் ஷார்ட் செல்லிங்கில் இருக்கிறது. Nifty fifty short selling ஏன் பண்ண முடியாதுன்னா, Nifty fifty short selling பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு இண்டெக்ஸு. அதுக்கு தான் ஷார்ட் செல்லிங் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனில் பண்ணுவாங்க. ட்ரேடிங்கில் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குல்ல, நிஃப்டி ஃப்யூச்சரில் current month, next month, fair month அப்படின்லாம் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸில் வந்து ஷார்ட் செல்லிங் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு ப்ரோக்கரேஜ் ஆப்லேயும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செல்லில் இந்த ஃப்யூச்சர் அண்ட் கான்ட்ராக்டில் போய் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செல்லுன்னு ஒரு பட்டனே இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணிட்டு ஷார்ட் செல் பண்ணலாம்.
இதே ப்ராஃபிட் கால்குலேஷன் தான் ஒவ்வொன்றுத்துலேயும். எவ்வளோ பாயிண்ட்டு கீழே இறங்குதோ நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வாங்குறீங்களோ அதை மல்டிபிள் பண்ணிக்கணும். அதே லாஸஸ்க்கு அதே ப்ராசஸ் தான். இதுதான் நீங்கள் கேட்ட ஷார்ட் செல் எப்படி செய்யறது அப்படின்னு. ஷார்ட் செல் வந்து எப்போ செய்யணும்னா மார்க்கெட் ட்ரெண்டு டவுனாக இருக்கும்போது பண்ணலாம். அதாவது லோயர் ஹை லோயர் லோ ஸ்ட்ரக்சரில் இருந்தால் ஷார்ட் செல் பண்ணலாம். மேஜர் ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணும்போது டச் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஷார்ட் செல் பண்ணலாம். இதெல்லாம் எங்கே பண்ணக்கூடிய வேண்டிய இடங்கள் அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி bad news, negative global cues இதெல்லாம் வரும்போது யூஎஸ் மார்க்கெட் மார்க்கெட் டவுனாக இருக்குது, டாலர் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சு போயிருக்கு, எஃப்ஐஎஸ் ஹெவியாக செல்லிங் பண்ணுறாங்க, இந்த ஸ்டேஜிலலாம் ஷார்ட் செல் பண்ணலாம். அப்புறம் பிரேக் டவுன் அனாலிசிஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இம்பார்ட்டன்ட் சப்போர்ட்டு இல்லை இம்பார்ட்டண்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இங்கெல்லாம் உடைக்கும் போது நம்ம இந்த என்ட்ரியை யூஸ் பண்ணலாம். இண்டிகேட்டர்ஸ் எது எதெல்லாம் யூஸ் பண்ணலான்னா R S I greater than sorry R S I less than ஃபிஃப்டிக்கு கீழே இருக்கும்போது டவுன் ட்ரெண்ட் சிக்னல் கிடைக்கும் போது இந்த ஷார்ட் செல் பண்ணலாம். எம்ஏசிடியில் பேரிஷ் கிராஸ் ஓவர் நடந்தால் ஷார்ட் செல்லிங் பண்ணலாம். சூப்பர் ட்ரெண்டில் செல் சிக்னல் கிடைக்கும் போது நம்ம இந்த ஷார்ட் செல் பண்ணலாம். யாரெல்லாம் ஷார்ட் செல் பண்ணக்கூடாதுன்னு கேட்டால், எப்போல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கேட்டால், ட்ரெண்டு மேலே இருக்கும்போது பண்ணவே கூடாது. அதாவது ஸ்ட்ராங் புல்லிஷ் மொமெண்டம் இருக்கும்போது ஷார்ட் செல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கன்சாலிடேஷன் நடக்குது இல்லை, அந்த இடத்துலையும் ஷார்ட் செல் பண்ணக்கூடாது. ஏன்னா கன்சாலிடேஷன் நடக்கக்கூடிய இடத்துல மார்க்கெட்டில் ஒரு ரிவர்சல் பவுன்ஸ் எப்போ வேணால் கிடைக்கும். லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை, அதான் நேற்று நடந்தது பார்த்தீங்களா, மூணு மணிக்கு மேலே மார்க்கெட்டு எல்லாருமே நம்ம நினச்சிட்டு இருப்போம் கீழே தான் போகும் அப்படின்ட்டு. ஆனால் அது மேலே போயிடுச்சு. அந்த மாதிரி கன்சாலிடேஷன் டைமில் வந்து ஷார்ட் செல் பண்ணவே கூடாது. அது பேக் ஃபயர் மாதிரி நமக்கு ரிட்டர்ன் ஆகிடும். அதே மாதிரி பட்ஜெட் டைமில், எலெக்ஷன் டைமில், ஃபெட் பாலிசி, இந்த ஃபெட் மினிட் பாலிசி அப்படிலாம் சொல்கிறாங்களே யூஎஸில், அந்த மாதிரி நேரத்துலலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நேரத்தில் வெலாட்டிலிட்டி ஹெவியாக இருக்கும். அந்த ஹெவியாக இருக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் என்ன தான் ஸ்டாப் லாஸ் போட்டாலும் போய் அது ஹண்டிங் ஆகிடும். ஸோ லாஸஸில் தான் முடியும். இந்த மாதிரி ஈவெண்ட்டு டைம்லலாம் இந்த ஷார்ட் செல்லிங் பண்ணக்கூடாது. ஏன்னா ஈவெண்ட் டைமில் இந்த வெலாட்டிலிட்டி வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸு ஹெவியாக இருக்கும். நீங்கள் என்ன தான் ஸ்டாப் லாஸ் போட்டாலும் கண்டிப்பாக போய் ஹிட் ஆகிடும். நிஃப்டி வந்து ஷார்ட் செல்லிங்க்கு எஃப்என்டோ அந்த அக்கௌண்ட் எஃப்என்டோவில் மட்டும்தான் பண்ண முடியும். எஃப்என்டோ வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரோக்கரேஜ் ஆப்பில் ஜீரோதா, ஏஞ்சல் ஒன், அப்ஸ்டாக்ஸு, கோட்டாக் நியோ இது மாதிரி எவ்வளவோ இருக்குது. சில பேருக்கு இப்போல்லாம் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் இந்த எஃப்என்டோ ஃபியூச்சர்ஸ் வந்து எனபிள் ஆகிறதில்ல ஸ்டார்டிங்லேயே. அதனால் அது எனபிளாக இருக்கா உங்கள் அக்கௌண்ட்டில், அதில் ட்ரேட் பண்ண முடியுமான்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
எப்படியும் இந்த ஷார்ட் செல் பண்ணுறதுக்கு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் வந்து நீங்கள் போனீங்கன்னா எப்படியும் ஒன்றரை லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா கேட்பான். எனக்கு தெரிஞ்சு ரெண்டரை லட்ச ரூபா வரையும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை ரொம்ப பேர் வந்து ஷார்ட் செல்லிங்க்கு போகாததுக்கு காரணம் இதுவும் ஒன்று தான், ஹை ரிஸ்க்கு, அதனாலேயும் போகாமல் இருப்பாங்க. சுருக்கமாக ஷார்ட் செல் வந்து Nifty fifty டைரெக்டாக பண்ண முடியாது. நிஃப்டி ஃபியூச்சரில் ஷார்ட் செய்யலாம், நிஃப்டி ஆப்ஷனில் ஷார்ட் செல்லிங் பண்ணலாம். இந்த ஷார்ட் செல்லிங்க்கு சிறந்த கரெக்டான டைம் எதுன்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்டாக இருக்கணும். மார்க்கெட் ஒரு ஹை ரெசிஸ்டண்ட்டில் போய் ரிட்டர்ன் ஆகும்போது இந்த ஷார்ட் செல்லிங் பண்ணலாம். இதுதான் friends short selling. And short selling எப்போ பண்ணணும், ஷார்ட் செல்லிங்கில் என்ட்ரி எக்ஸிட் எங்கே இருக்குது, ஷார்ட் செல்லிங்கில் ஒரு பங்கோட உதாரணத்தோடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் எனக்கு திருப்தி தான். நன்றி, வணக்கம்.